உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஜாதிக்காய், மாசிக்காய் அந்த மாதிரிலாம் தாய்ப்பாலில் உரைச்சி ஊத்துறது அந்த மாதிரிலாம் அதெல்லாம் குழந்தைங்க பண்ணவே கூடாது, பயங்கர சைடு எஃபெக்ட்ஸு. குழந்தைங்களை எப்படி தான் வளர்க்குறது?
குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே ஆரம்பிக்கிறது. பிரசவம் ஆன பிறகும் குழந்தைக்கும் தாய்க்கும் இருக்கக்கூடிய உள்ளுணர்வு தொடர்பு கர்ப்ப வித்யைன்னு பேர். இதன் பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் என்னன்னா, இன்றைக்கு குழந்தைக்கும் தாய்க்கும் இருக்கக்கூடிய பாசம் அப்படிங்கிறது, உள்ளுணர்வு அப்படிங்கிறது, தொடர்பு அப்படிங்கிறது ஆரம்பிக்கிற நேரம் குழந்தை உருவாகிற நேரத்திலிருந்தே அது ஆரம்பித்து வருகிறது. 30 வருஷத்துக்கு முன்னாடி தலையில பொடுகோட நம்ம யாரையாவது பார்த்துருக்கோமா? தோல் நோய், சோரியாசிஸ் நோயோடு நம்ம யாரையாவது பார்த்துருக்கோமா? இப்போ அதிகமாக இருக்கு. என்ன காரணம்? தினசரி இல்லைன்னாலும் வாரத்துக்கு ஒரு முறை உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வச்சிருந்தாங்க. முதல் முறை பள்ளிக்கூடம் அனுப்புனாலே பள்ளிக்கூடம் அனுப்புகிற நாள்லேருந்து அந்த குழந்தைங்க தொற்றோடு தான் திரும்பி வராங்க. மாதம் மாதம் மருந்தோடு போயிட்டு வாரத்துக்கு ஒரு முறை அந்த குழந்தைக்கு நல்லா எண்ணெயை தேய்த்து சுடுதண்ணி வைத்து குளிக்க வைக்கக்கூடிய ஒரு பழக்கம். குழந்தைக்கு இயற்கையாக வயிற்றுல கேஸ் இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய மருந்து எது? ஜாதிக்காய். ஒரே இழைப்பு இழைத்து நாக்கில் தடவுவாங்க. இப்போ குழந்தை அதை சாப்பிடும்போது வயிறு வலி இருந்தாலும் சரியாகும், மூச்சு விடுவதில் பிரச்சனை இருந்தாலும் சரியாகும், குழந்தை நல்லா தூங்க ஆரம்பிக்கும்.
முக்கிய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஆன்மீகம் சேனல்ல ஆன்மீகம் தொடர்பாக நிறைய விஷயங்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலம் நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஸ்ரீ வர்மா ஆயுர்வேத மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் வெல்னஸ் குருஜி டாக்டர் கௌதம் அவர்கள். வாருங்கள், பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இப்போ இன்றைய தினம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அந்த அலோபதி அந்த சித்தா ரெண்டு கான்வர்சேஷன் வந்துட்டு அதிகமாக தான் இருக்கிறது. ஏன்னா இப்போ நிறைய அலோபதி டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, அந்த குழந்தைகளை இப்போ வந்து வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து இன்றைய தினம் ரொம்ப பெரிய அளவில் பேசப்பட்டுட்டு வருது. பேரண்டிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக கோச்சிங் கிளாஸ் எல்லாம் எடுக்கிற அளவுக்கு போயிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இப்போ குளிப்பாட்டும் போது குழந்தைங்களுக்கு அந்த உரம் மருந்து அரைச்சி ஊத்துறதுன்னு சொல்லுவாங்க. ஜாதிக்காய், மாசிக்காய் அந்த மாதிரிலாம் தாய்ப்பாலில் உரைச்சி ஊத்துறது அந்த மாதிரிலாம் அதெல்லாம் குழந்தைங்க பண்ணவே கூடாது, பயங்கர சைடு எஃபெக்ட்ஸு. இதெல்லாம் டாக்டரை கன்சல்ட் பண்ணாமல் எதுவுமே பண்ணக்கூடாது, குழந்தைங்கன்னா அப்புறம் ரொம்ப பேம்பர்டாக வச்சிருக்கணும், நாங்கள் சொல்கிறது தான் செய்யணும், அந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி உங்கள் கருத்து என்ன? குழந்தைங்களை எப்படி தான் வளர்க்குறது?
சரி, பொதுவாகவே குழந்தை வளர்ப்பு அப்படிங்கிறது குழந்தை பிறந்த பிறகு ஆரம்பிக்கிறது இல்லைம்மா, குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே ஆரம்பிக்கிறது. ஆயுர்வேதத்தில் நாங்கள் கர்ப்ப வித்யைன்னு சொல்லுவோம். கர்ப்ப வித்யைனா என்னன்னா, நமக்கு என்ன மாதிரி குழந்தை வேணும், ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, குழந்தைக்கு வந்து உயரமாக இருக்கணுமா, தொழில் செய்பவராக இருக்கணுமா, மருத்துவர் ஆகணுமாங்கிற விஷயங்களை ஒரு கணவனும் மனைவியும் நிர்ணயித்து அவங்களுடைய வாத நாடி பித்த நாடி இதெல்லாம் பார்த்து சரியான நேரத்தில் கூடி குழந்தை வயிற்றில் உருவான பிறகு தினசரி அந்த தாய் குழந்தையோடு பேசி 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 அந்த குழந்தையுடைய அறிவுத்தன்மையை வளர்க்கின்ற, அதே நேரத்தில் பிரசவ காலத்தில் தாய்க்கும் குழந்தைக்கும் எந்த சிரமமும் ஏற்படாமல் இருக்கின்ற, பிரசவம் ஆன பிறகும் குழந்தைக்கும் தாய்க்கும் இருக்கக்கூடிய உள்ளுணர்வு தொடர்பு அதிகப்படுத்துகின்ற ஒரு வித்தியைக்கு பேர் தான் கர்ப்ப வித்தியைன்னு பேர். இது ரொம்ப சின்ன உதாரணம் ஒன்று சொல்லுவாங்க, மகாபாரதம். மகாபாரதத்தில் அந்த போர் வரும்போது சக்கர வியூகம் வருது.
ம்.
சக்கர வியூகத்தை வந்து அபிமன்யுவால் உடைத்து தான் உள்ளே போக முடியும், வெளியில் வர முடியாது. என்ன காரணம்? இந்த கர்ப்ப வித்யை அந்த காலத்தில் எந்த அளவுக்கு ப்ராக்டிக்கலாக இருந்திருக்குன்னா, குழந்தை வயிற்றுல இருக்கும்போதே ஒரு தந்தை அவருடைய அறிவை குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற அளவுக்கு கர்ப்ப வித்யை வீரியமானது. அப்போ வந்து அர்ஜுனனுடைய மனைவி சுபத்ரா, அவங்க அர்ஜுனன் வந்து இந்த சக்கர வியூகத்தை பற்றியும் அதை உடைக்கிறத பற்றியும் சொல்லிகிட்டே வரும்போது எப்படி உடைச்சி உள்ளே போகணும் அப்படிங்கிறத அவங்க கண் விழித்து கேட்டுக்கொண்டிருக்கும் போது அந்த குழந்தைக்கு அது ஞானமாக படுது.
ம்.
ஆனால் அவர் சொல்லி முடிக்கின்ற வரையிலும் அவங்களால விழித்திருக்க முடியாமல் அவங்க தூங்க ஆரம்பித்த பிறகு அதிலிருந்து வெளிவரக்கூடிய உபாயம் அபிமன்யுக்கு புரியல.
ம்.
அதனால தான் அந்த போரில் அவர் கொல்லப்படுறார். இது வந்து ஒரு சின்ன ஒரு இதிகாச கதையாகத்தான் நம்ம பார்க்குறோமே தவிர நம்ம யாரும் இதன் பின்னால் இருக்கக்கூடிய அறிவியலை புரிந்து கொள்வது கிடையாது. இதன் பின்னால் இருக்கக்கூடிய அறிவியல் என்னன்னா, இன்றைக்கு குழந்தைக்கும் தாய்க்கும் இருக்கக்கூடிய பாசம் அப்படிங்கிறது, உள்ளுணர்வு அப்படிங்கிறது, தொடர்பு அப்படிங்கிறது ஆரம்பிக்கிற நேரம் குழந்தை உருவாகிற நேரத்திலிருந்தே அது ஆரம்பித்து வருகிறது. ஸோ இந்த விஷயத்தை முதல்ல நம்ம எல்லாருமே கவனிக்கணும்.
ம்.
ரெண்டாவது, நீங்கள் சொல்கிற மாதிரி குழந்தை பிறந்த பிறகு இன்றைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்காதீங்க, அது இதுன்னு நிறைய கட்டுப்பாடுகள் விதிக்கப்படுறதை பார்க்கணும்.
ஆமாம்.
இப்போ நம்ம ஒரு 30 வருஷம் முன்னாடி போங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி தலையில் பொடுகோட நம்ம யாரையாவது பார்த்துருக்கோமா?
இல்லை,
கிடையாது. விளம்பரங்கள் கூட பொடுகுக்காக ஏதாவது வந்திருக்கான்னு பார்த்தா கிடையாது. சரி, தோல் நோய், சோரியாசிஸ் நோயோடு நம்ம யாரையாவது பார்த்துருக்கோமா?
கேள்விப்பட்டிருக்க கூட மாட்டோம்.
கிடையாது. இப்போ அதிகமாக இருக்குது. என்ன காரணம்? ஏன்னா அந்த காலத்தில் ஒரு தாத்தாவோ அல்லது அப்பாவோ இருக்கும்போது தினசரி இல்லைன்னாலும் வாரத்துக்கு ஒரு முறை உடம்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய ஒரு பழக்கத்தை வச்சுருந்தாங்க.
ம்.
இன்றைக்கு அந்த பழக்கம் இருக்கா?
இல்லை.
இல்லை. ஒரு ஜெனரேஷனே இன்னைக்கு வைப் அவுட் ஆயிடுச்சு எண்ணெய் தேய்ச்சி குளிக்காமல் இருக்கிறதுனால. அப்போ எண்ணெய் தேய்த்து குளிக்காமல் இருக்கக்கூடிய ஒரு தலைமுறை இன்றைக்கு வந்து பொடுகு தோல் நோயினால் பாதிக்கக்கூடிய தலைமுறையாக மாறியிருப்பதற்கு காரணம் குழந்தைகளுக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்க வைக்கக்கூடாதுன்னு உபதேசிக்கப்பட்டதுனால தான்.
ம்.
அப்போ பாருங்க, ஒரு சின்ன பழக்கம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடிய வாரத்துக்கு ஒரு முறை ஒரு செஞ்ச ஒரு சின்ன பழக்கத்தை நம்ம மாற்றும் போதே நம்ம உடம்புல இவ்வளவு பெரிய மாற்றம் ஒரு தலைமுறைக்கு வருதுன்னா, அப்போ பாரம்பரியமாக நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியலை நம்ம புரிஞ்சிக்கலன்னா அன்றைக்கு இதனால தான் குழந்தைகளுக்கு நோய் அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம்.
கண்டிப்பா.
நீங்கள் வளர்ந்துருப்பீங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு என்ன வயசாச்சு? இப்போ 35 வருஷத்தில் நீங்கள் உங்களுக்கு ஒரு 10 வயசு இருக்கும்போது இல்லை ஒரு 8 வயசு இருக்கும்போது எத்தனை முறை மருத்துவமனைக்கு போய் ஊசி போட்டிருப்பீங்க?
இல்லை, பெருசா ஞாபகம் இல்லை.
பெரும்பாலும் இருக்காது.
ஆமாம்.
ஆனால் இன்றைக்கு பிறக்கிற குழந்தைங்களை நம்ம 5 வயசு முதல் முறை பள்ளிக்கூடம் அனுப்புனாலே பள்ளிக்கூடம் அனுப்புகிற நாள்லேருந்து அந்த குழந்தைங்க தொற்றோடு தான் திரும்பி வராங்க. மாதம் மாதம் மருந்தோடு போயிட்டுருக்கோம். ஸோ நம்முடைய வாழ்வியல் முறை, குறிப்பாக தமிழர்களுடைய வாழ்வியல் முறை அப்படிங்கிறது இன்றைக்கு அறிவியல் சார்ந்த வாழ்வியல் முறைங்கிற ஒரு புரிதலை நம்ம கொண்டு வரோம்.
ம்.
குழந்தைங்க பிறக்கும்போது, குழந்தைங்க ரொம்ப நாள் அம்மாவோட வயிற்றுல இருக்கும்போது அந்த அமிலங்களோட ஊற வைத்து அந்த குழந்தைகள் இருக்கும்போது, அந்த குழந்தைங்க வெளியில வந்த பிறகு நம்ம ஊரில் இருக்கக்கூடிய கோடை காலம், குளிர்காலம், மழைக்காலம் அந்த குழந்தைகளை பாதிக்காமல் இருப்பதற்காக சில வகையான செயல்முறைகளை நம்ம பாரம்பரியமாக தொன்று தொட்டு செய்கிறோம். வாரத்துக்கு ஒரு முறை அந்த குழந்தைக்கு நல்லா எண்ணெயை தேய்த்து சுடுதண்ணி வைத்து குளிக்க வைக்கக்கூடிய ஒரு பழக்கம். என்னைக்கெல்லாம் குளிக்க வைக்கிறாங்களோ அன்னைக்கு குழந்தைகளுக்கு கபம் கட்டும், சளி பிடிக்கும் அப்படிங்கிறதுனால வசம்பை சுட்டு அல்லது வசம்பை இழுத்து நாக்கில் விடும்போது குழந்தை அந்த சளியை வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு பழக்கம்.
ம்.
உள்ளுக்கு வசம்பு கொடுக்கும்போது பெருங்குடல்ல இருக்கக்கூடிய அல்லது குடலுடைய அலை இயக்கம் குறைவாக இருக்கும். ஏன்னா குழந்தை எப்பவுமே படுத்துட்டு இருக்கு, அம்மா கிட்ட பால் மட்டும்தான் சாப்பிடுது.
ம்.
அப்போ அந்த வசம்பு வயிற்றுக்குள்ளே போகும்போது உள்ள இருக்க கழிவுகள் முழுமையாக மலமாக வெளியேறும் போது குழந்தைக்கு மாந்தியம் சார்ந்த சிரமங்கள் ஏற்படாமல் இருப்பதற்காக. ராத்திரியில குழந்தை தூங்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
ம்.
ஒன்றும் பண்ண முடியாது, நம்மளும் சேர்ந்து தூங்காமல் இருக்கணும்.
ஆமாம். ம்.
இல்லை குழந்தை அழுவ ஆரம்பிச்சதுன்னா அப்போ குழந்தைக்கு தூக்கத்தை வரவழைக்க சுலபமான, குழந்தைக்கு இயற்கையாக வயிற்றுல கேஸ் இருந்தாலும் சரி பண்ணக்கூடிய மருந்து எது?
ம்.
ஜாதிக்காய். அப்போ என்ன பண்ணுவாங்க அந்த காலத்தில்? ஒரு இழைப்பு ஜாதிக்காவை ஒரே இழைப்பு இழைத்து நாக்கில் தடவுவாங்க. அப்போ குழந்தை அதை சாப்பிடும்போது வயிறு வலி இருந்தாலும் சரியாகும், மூச்சு விடுவதில் பிரச்சனை இருந்தாலும் சரியாகும், குழந்தை நல்லா தூங்க ஆரம்பிக்கும். இன்னைக்கு பெரியவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு மருந்து குழந்தைகளுக்கு கொடுப்பது கிடையாது. ஆனால் குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய அளவுக்கு மிக குறைவான அளவு நம்ம சமையல்ல உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் தான்.
ம்.
ஒரு சுக்கா இருக்கட்டும், திப்பலியா இருக்கட்டும், மிளகா இருக்கட்டும், வசம்பா இருக்கட்டும், அதிமதுரமாக இருக்கட்டும், ஜாதிக்காயா இருக்கட்டும், மாசிக்காயா இருக்கட்டும், இதெல்லாம் உரை மருந்துன்னு சொல்லுவாங்க. இந்த 7 பொருளையும் நம்ம வீட்டில் ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருப்பாங்க.
ஆமாம். ம்.
குழந்தை ரொம்ப சளி பிடிக்கு அப்படின்னா ஒரே ஒரு மிளகு எடுத்து நல்லா இழைச்சி அந்த மிளகை வந்து வெளியில் மார்பில் தடவுவாங்க, உள்ளு கூட கொடுக்க மாட்டாங்க. உடனே சளி சரியாக போகிறத நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இயற்கையோடு ஒன்றி நாம் இருந்ததுனால நம்முடைய நோய் எதிர்ப்பு சக்திகள் தூண்டப்பட்டு நம்ம ஆரோக்கிய வாழ்க்கையில் இருந்தோம்.
ஆனால் இப்போ வந்து அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. அந்த மாதிரி கொடுத்தோம் அப்படின்னா அது சைடு எஃபெக்ட்ஸ் நிறைய ஏற்படுத்தும். அது ஒரு காரம் ஏற்படுத்தும், நாக்கில் புண்ணு வந்துடும், வயிற்றுல புண்ணு வந்துடும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து டாக்டரை கேட்காமலே எதுவும் இல்லை. ஏன்னா 6 மாதம் வரைக்கும் தாய்ப்பால் மட்டும்தான் கொடுக்கணும், தண்ணி கூட கொடுக்கக்கூடாது குழந்தைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இவ்வளோ தூரம் விஷயங்கள் இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீங்கள் சொன்ன மாதிரி இந்த வசம்பாகட்டும், இந்த ஜாதிக்காய் ஆகட்டும், குழந்தைக்கு எண்ணெய் வச்சு தலை குளிக்கிறது, இதெல்லாம் வந்துட்டு இந்த விட்டு போனதுனால நோய் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. ஆனால் எல்லாத்துக்குமே ஒரு சொல்யூஷன் வச்சிருக்காங்கல்ல, அலோபதியிலுமே வச்சிருக்காங்கல்ல. ஸோ நோய் இல்லாமல் இந்த தலைமுறை வாழணும் அப்படின்னா என்னதான் பண்ணணும் அப்போ?
அதாம்மா, நோயில்லாத தலைமுறை வாழணும் அப்படின்னா முதல்ல இயற்கையோடு நாம் என்ன செய்கிறோங்கிற புரிதலோடு செய்யணும். இப்போ உங்களுக்கு ஒரு 35 வயது, இப்போ உங்கள் வயது இருக்கக்கூடிய தாய்மார்கள் எத்தனை பேருக்கு வசம்பு தெரியும்? எத்தனை பேருக்கு ஜாதிக்காய் தெரியும்? ஏன் இன்னைக்கு மருத்துவர்கள் இதை பார்த்து பயப்படுறாங்க அப்படின்னா, அந்த காலத்தை நம்ம வீட்டில் ஒரு பாட்டி இருப்பாங்க, ஒரு கொள்ளு பாட்டி இருப்பாங்க. அவங்களுக்கு 7 குழந்தை 10 குழந்தை பிறந்திருக்கும். அடுத்த பாட்டிக்கு 5 குழந்தை 4 குழந்தை பிறந்திருக்கும். அப்போ அவங்களுக்கு குழந்தைகள் 1 மாதத்தில், 2 மாதத்தில், 5 மாதத்தில், 10 மாதத்தில் வரக்கூடிய நோய்களை பற்றியும், அந்த நோய்களுக்கு சுலபமாக என்னென்ன வழிமுறைகளை பின்பற்றினா குழந்தைகளை குணப்படுத்த முடியுங்கிறதை பற்றியும் மிகப்பெரிய அளவு ஒரு ஞானம் இருக்கும் இல்லைங்களா? அவங்களுக்கே 8 குழந்தை இருக்காங்கன்னா ஒரு குழந்தைக்கு பழக ஆரம்பித்தா கூட 8 குழந்தைக்கு பழக இருப்பாங்கல்ல.
ஆமாம்.
அதுவும் அந்த காலத்தில் கூட்டு குடும்பம். ஒரு குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா 20 குழந்தைகள் 15 குழந்தைகள் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு தெரியும் ரொட்டீனாக இப்போ மழை காலம் வருதுன்னா இது வரலாம், குழந்தை மோஷன் பச்சையாக போகிறாங்கன்னா இந்த பிரச்சனை இருக்குங்கிறத ஒரு மருத்துவரை விட சிறந்த அறிமுகம் வந்து அவங்களுக்கு இருக்கும் இல்லைங்களா? அப்போ அவங்க அந்த மருந்துகளை எந்த அளவுக்கு கொடுக்கணுங்கிறத தெரிந்து கொடுத்தாங்க. அப்போ பக்க விளைவு கிடையாது.
ம்.
ஆனால் இப்போ நம்ம ஜென்ரேஷன் வரும்போது நம்முடைய அம்மாக்களுக்கே அது தெரியுமான்றது கேள்விக்குறியாயிடுச்சு. ஏன்னா நம்மளே பெரும்பாலும் பிறந்தது மருத்துவமனையில் தான்.
ஆமாம்.
அப்போ என்ன ஆச்சுன்னா, இந்த அறிவு இந்த ஞானம் இல்லாத ஒரு தலைமுறையாக தான் இப்போ நம்ம இருக்கோம். அப்போ நம்ம தெரியாமல் ஒரு விஷயத்த குழந்தைகளுக்கு பண்ணோம்னா அது நிச்சயமாக பிரச்சனையை தானே கொண்டு வரும். அதனால தான் மருத்துவர்கள் இதெல்லாம் செய்யாதீங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் இப்போ நம்ம எப்படி செய்யலாம்னா, பாப்பா வயிற்றுல இருக்கும்போதே நம்ம ஒரு ஆயுர்வேத மருத்துவரையோ சித்த மருத்துவரையோ சந்தித்து நாடி பார்த்து என்ன உணவு சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, குழந்தை பிறந்த பிறகு அந்த குழந்தைக்கு நம்ம செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, என்னென்ன வழிமுறைகளை பின்பற்ற வேணுங்கிற ஒரு மருத்துவ ஆலோசனையோடு அதை நம்ம செஞ்சிட்டோம்னா நமக்கு எந்த விதமான சிரமமும் வராது. 50 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பல் பொடி கம்பெனி டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணும்போது ஒரு வெள்ளைத்தாளில் கறியை போட்டு தொடச்சி, இந்த வெள்ளைத்தாளில் கறி ஒட்டி இருக்குல்ல, அப்போ அந்த கறியை வச்சு நீங்கள் பல் விளக்குனீங்கன்னா எப்படி உங்கள் பல்லு வெள்ளையாகும்?
ம். ம்.
நான் வெண்மை நிறமாக ஒரு பொடி கொடுக்குறேன், இதை வச்சு நீங்கள் பல் விளக்குங்க அப்படின்னு சொல்லி அதை பிரபலப்படுத்தி நல்லா இந்தியா முழுவதும் இன்றைக்கு உலகம் முழுவதும் அந்த பல் பொடியும் பற்பசையும் பிரபலமான பிறகு இப்போ கடைசி ஒரு 5 வருஷத்தில் அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, இந்த பற்பசையில் கார்பன் இருக்குது, இந்த கார்பன் கொண்ட பற்பசையை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் பல்லு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதைத்தானே தொன்று தொட்டு நம்ம கறியை வச்சு பல் விளக்கிட்டு இருந்தோம், புரியுதுங்களா?
ம்.
ஸோ இன்றைக்கு நம்ம செய்யக்கூடிய வேலையையே புதிய விஷயமாக மாற்றி அந்த புதிய விஷயத்திற்கு அதிகமான கட்டணம் வாங்கக்கூடிய ஒரு நிலை தான் இன்றைக்கு இருக்கு.